அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற பிப்ரவரி 16ஆம் தேதி நிகழக்கூடிய கிரக மாற்றத்தின் காரணமாக அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கு துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற நிலைகளை உருவாக்குமா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி அன்பர்களே, கிரகங்களினுடைய அமைப்பை பொறுத்து உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலம் அப்படிங்கிறது பெரும்பாலும் பார்த்தோம் அப்படின்னா ஏற்றத்தாழ்வுகளை கொண்டதாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாள் பிரிந்த உறவுகள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. நீங்கள் வேண்டவே வேண்டாம் அப்படின்னு உதறி சென்ற உறவுகள் உங்களை தேடி வரவும் வாய்ப்புகள் இருக்குது. அதிலும் குறிப்பாக கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் மற்றொரு புறம் நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஏற்ற இறக்கத்தோடு தாங்க இருக்கும். செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. வருவாய் கொஞ்சம் குறைவாகவே இருக்கும் அப்படிங்கிறதுனால பட்ஜெட் போட்டு திட்டமிட்டு செலவுகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். வேலையில் வியாபாரத்தில் கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. அதே மாதிரி மூன்றாவது நபர் பேச்சை கேட்டு கண்மூடித்தனமாக எந்த முடிவையும் எடுக்கக்கூடாது. பெரிய அளவில் எந்த முதலீடும் தற்போதைக்கு இந்த காலகட்டத்தில் செய்ய வேண்டாம். அது உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நினைவில் வைத்து செயல்பட பாருங்க. அதே போல் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனத்தை செலுத்துங்க. யாரேனும் முதியவருக்கு, உடல்நிலை சரியில்லாதவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவியை செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் பல நல்லது நடக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் அலட்சியமான மனநிலை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகமாகவே இருக்குங்க. இதன் விளைவாக சில அவமானங்களை நீங்கள் சந்திக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. அவமானத்தில் சிக்கி தவிக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அலட்சியத்தை கைவிடுவதும் உஷாராக செயல்படுவதும் முக்கியமான ஒன்று. எந்த வேலையை எடுத்தாலும் பிறகு பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு தட்டி கழித்து விட்டு போவீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா வேலையும் தலைமையில போட்டுக்கொண்டு பாரம் தாங்க முடியாமல் திணறவும் செய்வீங்க. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருப்பது அவசியம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நேரத்தை எக்காரணத்தை கொண்டும் வீணடிக்க கூடாது. அன்றன்று செய்ய வேண்டிய வேலையை அன்றைக்கே முடிச்சு விடுங்க. அதுதான் உங்களுக்கும் நல்லது, உங்களுடைய வேலைக்கும் நல்லது. வியாபாரத்திலையும் சரி வேலையிலையும் சரி முழு கவனம் இருக்கணுங்க. ஆரோக்கியத்திலையும் முழு கவனத்தை செலுத்த பாருங்க. வெளியிடங்களில் அதிகம் சாப்பிட வேண்டாம். ஆரோக்கியம் இல்லாத உணவு பண்டங்களையும் சாப்பிடக்கூடாது.
அது உங்களுக்கு மிகப்பெரிய ஆரோக்கிய பிரச்சனையை ஏற்படுத்துவதோடு மட்டும் இல்லாமல் மருத்துவ செலவுகளையும் அதிகரிக்க செஞ்சிடும். அதனால் கொஞ்சம் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருக்க பாருங்க. பெரியவர்களுடைய பேச்சு அலட்சியப்படுத்த வேண்டாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட குறைவான பலன்கள் தான் இந்த காலகட்டத்தில் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு சிலர் தலைகுனிந்து வாழக்கூடிய சூழலை இக்காலம் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதுனால உஷாராக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை விட்டு விலக ஆரம்பிக்க வாய்ப்புகளும் இருக்குங்க. இருப்பினும் எந்த ஒரு விஷயத்துலையும் சரி நீங்கள் கொஞ்சம் உஷாராகவும் கவனமாகவும் இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. தேவையில்லாமல் உறவுகளோடு அதிகம் நெருங்கி பழக வேண்டாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்துங்க. கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதம் செய்ய வேண்டாங்க. குழந்தைகளோடு கொஞ்சம் நேரத்தை அதிகமாக செலவு செய்யறது மனதிற்கு நிம்மதியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அடுத்தவர்களுடைய எண்ணங்களுக்கு அதிகமாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் முக்கியத்துவம் கொடுப்பீங்க. ஒரு புது ஆடையை அணிந்து கொண்டாலும் அடுத்தவர்கள் பார்ப்பதற்கு அழகாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைப்பீங்க. நீங்கள் செய்யும் ஒவ்வொரு வேலையும் அடுத்தவர்கள் பாராட்ட வேண்டும் அப்படின்னு நினைப்பீங்க. உங்களுடைய சந்தோஷத்தை விட அடுத்தவர்கள் முன்பு ஆடம்பரத்தை காண்பிக்கிறதுல தான் உங்களுக்கு அதிக ஆர்வம் இருக்கும். ஆனால் இதன் மூலமாக நிறைய கண் திருஷ்டி விழவும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருங்க. அதே மாதிரி வேலையிலையும் வியாபாரத்திலையும் நிறைய நன்மைகள் நடைபெற்றாலும் உங்களுடைய அலட்சியத்தால் சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும். மேலும் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் அடக்கத்தோடு இருப்பவர்களுக்கு இந்த காலம் அப்படிங்கிறது நிறைய நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி செல்வ நிலை மேம்பட்டு காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களுடைய செல்வாக்கும் மரியாதையும் இந்த காலத்தில் சற்று உயர்ந்து காணப்படும். கடந்த காலத்தை விட இந்த காலத்தில் கூடுதலாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நண்பர்களால் ஆதாயங்கள் இருக்குங்க. மன நிம்மதி அமைதியும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மேலிடத்து ஆதரவு இருந்தாலும் கூட யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாம். வருமானம் சற்று அதிகரிக்கும். புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கப்படுவீங்க. வெளிநாடு வெளி மாநிலம் சென்று பணியாற்றும் தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்புகள் பலருக்கும் அமையப்பெறுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறது அப்படிங்கிறதும் புதன் இணைவது ஆகியவை தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை தரும் அப்படின்னு சொல்லலாம். திருமணம் கைகூட வாய்ப்புகள் இருக்குங்க. வாகனம் வாங்கக்கூடிய யோகம் பலருக்கும் கூடி வரும். அதே சமயம் வீண் செலவுகளை தவிர்க்க கடன் வாங்கி சுப காரியங்களை நீங்கள் செய்வீங்க அப்படின்னு தான் சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா மே மாதம் வரைக்கும் மாற்றம் காணாமல் இருக்கும் முக்கியமான கிரகங்களில் ஒன்று அப்படின்னு சொன்னால் சுக்கிர பகவான் சொல்லலாம். சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி மாதம் முதல் மே மாதம் வரைக்கும் அவருடைய நிலைகளில் எந்தவித மாற்றமும் கிடையாதுங்க. இந்த காலகட்டத்தில் சுக்கிர பகவானினுடைய இந்த அமைப்பு அப்படிங்கிறது தங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா சில விதங்களில் நற்பலன்களை தந்தாலும் கூட தடைகளையும் ஏற்படுத்தும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொள்ளுங்க. அதே மாதிரி மற்றொரு புறம் ஆடம்பர செலவுகளும் விரயங்களும் அதிகரிக்குங்க. இதை நீங்கள் தவிர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நகை வாங்கலாம், அப்படி இல்லைன்னா சுப செலவுகளை நீங்கள் செய்யலாம். அதனால் உங்களுடைய செலவுகள், ஆடம்பர செலவுகளை தவிர்த்து, தேவையில்லாத அவசியம் இல்லாத செலவுகளை தவிர்த்து இந்த மாதிரி நகையோ பொருட்களோ இல்லை சுப செலவுகளாகவோ நீங்கள் செய்யக்கூடிய பட்சத்தில் அது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களால் நல்ல ஆதாயங்களும் உருவாகலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். வேலை சார்ந்த மாற்றங்கள் நல்ல விதமாக இருந்தாலும் கூட தொழில் வேலையில் உயர் அதிகாரிகளை பகைத்து கொள்ளாதீங்க. கை நிறைய பணம் வந்தாலும் பணம் இருந்த சுவடே இல்லாமல் காணாமல் போகும். அதனால் செலவுகளில் கட்டுப்பாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருப்பதும் செலவுகள் விஷயத்தில் அதீத அக்கறையுடன் இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்றுங்க. இந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா சின்ன சின்ன பின்னடைவுகள் தனிப்பட்ட விஷயங்களில் ஏற்பட தான் செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் கவனத்தோடு இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய குடும்பத்தில் இருந்து வந்த சின்ன சின்ன இடையூறுகள், வாக்குவாதங்களை நீங்கள் கொஞ்சம் தவிர்ப்பது அவசியமான ஒன்றுங்க. அதே மாதிரி இந்த காலத்தில் பெரிய அளவில் பொருளாதார அபிவிருத்தி அப்படிங்கிறது ஏற்படாது. இருந்தாலும் பொருளாதார ரீதியாக கொஞ்சம் நீங்கள் கவனத்தோடு இருக்க வேண்டியது. எந்த விஷயத்தில் நீங்கள் முதலீடு பண்ணுறீங்க, என்ன மாதிரியான விஷயங்களில் செலவு பண்ணுறீங்க அப்படிங்கிறதுலையும் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருந்தீங்க அப்படின்னா செலவினங்கள் கட்டுப்படுத்தப்படும், உங்களுடைய பணம் சற்று சேமிப்படையும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் சில அதிரடியான மாற்றங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஒரு பக்கம் வருமானம் அதிகரிக்கும், அதே அளவுக்கு மற்றொரு பக்கம் செலவுகளும் ஏற்படும். குடும்பத்திற்காக ஆடம்பர செலவுகள், வசதிகளை அதிகரிக்கிறது, சுற்றுலா போகிறது உள்ளிட்டவற்றுக்கான செலவுகள் அதிகரிக்கிறத உங்களால் பார்க்க முடியும். அதே மாதிரி தொழில் ரீதியாக, அலுவலகம், உத்தியோகம் ரீதியாக எந்தவித பிரச்சனையும் பெரிய அளவில் இருக்காது அப்படின்னாலும் கூட சின்ன சின்ன விஷயங்களில் விவாதங்கள் அப்படிங்கிறது உருவாகலாம். மற்றொரு புறம் உடல் ஆரோக்கியத்திலையும் நீங்கள் கவனத்தை செலுத்த பாருங்க. சரியாக தூங்க முடியாமல், அப்படி இல்லைன்னா ஓய்வெடுக்க முடியாத அளவுக்கு ஒரு சிலருக்கு வேலை பளு இருக்குங்க.
அதே மாதிரி கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது எந்த ஒரு முக்கியமான முடிவை எடுப்பதற்கு முன்பாகவும் பலமுறை சிந்திப்பதும் ஆலோசனை கேட்கிறதும் பெரிய பாதிப்புகளை உருவாக்காமல் தடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கிரகங்களினுடைய அமைப்பு பார்த்தோம் அப்படின்னா சில விஷயங்களில் நீங்கள் முடிவெடுக்கிறீங்க அப்படின்னும் போது அதில் குழப்பத்தையும் தடுமாற்றத்தையும் பதட்டத்தையும் ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. ஒரு முக்கிய முடிவை எடுக்கிறீங்க அப்படின்னா பல முறை சிந்திக்க பாருங்க, ஆலோசனை கேட்க பாருங்க. அதுதான் எந்தவித பெரிய அளவுக்கு பாதிப்பையும் ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லலாம்.